தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்குதா இல்ல கொலைகார ஆட்சி நடக்குதா? காவல் நிலையமா அல்லது கொலைகார நிலையமா? 24 பேர் இறந்து இது 25வது லாக்அப் டெத். அவர் சொல்றாரு, நடந்தது நடந்து போச்சு, சாரி. சாரினா எப்படி உயிரோட திரும்ப வந்துருமா? போன உயிர் எப்படி திரும்பி வரும்? யார் உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? எந்த வேணாலும் வாங்க, நாங்க ரெடி, நீங்க ரெடியா இருந்தா. அவர் அஜித்குமார் எங்கேயும் ஓடி போகவில்லை. அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்வதற்கு முன்பாக அந்த EO அலுவலகத்தில் வைத்து விசாரிக்கின்றார்கள். யார் விசாரிக்கிறார்? தனிப்படை, சிறப்பு படை. எதற்காக? இதே மாதிரி தமிழகத்திலே ஒவ்வொரு நாளும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை நடைபெறுகிறது. அதற்கெல்லாம் இது போன்று தனிப்படை, சிறப்பு படை அமைத்து நீங்கள் விசாரிக்கிறீர்களா? ஏன் அஜித்குமாருடைய அந்த இன்னைக்கு 24 பேர் இறந்து இது 25வது லாக்அப் டெத். விசாரணைக்கு சென்றவர் உயிரோடு வரல. இந்த இளைஞர்கள் நீங்க சாதாரணமா எடுத்துட்டு கடந்து போக முடியாது. அந்த வயக்காட்டுல தான் நடந்துச்சு, இந்த வீட்டுல தான் நடந்துச்சு, நமக்கு என்னன்னு இருந்தோம்னா நம்ம வீட்லயும் ஒரு நாளைக்கு இது போன்ற பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை எழுவதற்கு எந்த சூழ்நிலையும் நமக்கு வருவதற்கு காலம் தள்ளி போகாது. ஏன்னா இப்படி ஆட்சியாளர்கள் அப்படி இருக்கின்றாங்க, எதையும் கேட்கறது நியாயப்படுத்துறாங்க. அவர் சொல்றாரு, நடந்தது நடந்து போச்சு, சாரி. சாரினா எப்படி உயிரோட திரும்ப வந்துருமா? போன உயிர் எப்படி திரும்பி வரும்? ஆனா எப்படி கையாளணும்? படித்த இளைஞர்கள் இருக்கிறீங்க, நமக்கு சட்டத்துல இடம் இருக்கு. ஐபிசி இருக்கு, சிஆர்பிசி இருக்கு, சிபிசி இருக்கு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா இருக்கு, எவிடன்ஸ் ஆக்ட் இருக்கு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு, மனித உரிமை என்பதற்கு ஹியூமன் ரைட்ஸ் இருக்கு, அடிப்படை உரிமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. அதெல்லாம் எங்கே போனது? என்ன காட்டாட்சியா? நாட்டுல நீங்க பத்திரிகையில டிவியில எல்லாம் பாக்குறீங்க. அப்ப ஏழை எளிய சாமானிய விளிம்பு நிலை மக்கள்னா ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு நீதியா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்றாங்களே. ஆனால் ஈக்குவல் டு பிஃபோர் லா. வழக்கறிஞர் சுதா இருக்கிறாங்க, மகேந்திர பாண்டி வழக்கறிஞர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. அப்ப எங்க போச்சு சட்டம்? தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்குதா இல்ல கொலைகார ஆட்சி நடக்குதா? காவல் நிலையமா அல்லது கொலைகார நிலையமா? விசாரணைக்கு போறதுக்கு அஞ்ச வேண்டியது இருக்கிற. நேற்று போய் பொதுச் செயலாளருடைய ஆதரவு, அவருடைய அந்த துணை நிற்கிறோம். கடைசி அந்த நீதி கிடைக்கிற வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அஜித்குமார் குடும்பத்திற்கு துணையாக இருக்கும் என்று புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் ஆதரவு தெரிவித்தார். அவருடைய அறிக்கைகளை நேற்று சிலருக்கு அதனால்தான் நேற்று இங்க வர முடியல.
அங்க மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், வீட்டுக்கு நேரம் போன ஆறுதல் சொன்னோம். முதல் கண்டன அறிக்கை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் வெளியிட்டார். அதற்கு பிறகு எல்லோரும் அந்த மனித உரிமையை கண்டித்தார்கள். மனித உரிமையை மீற பட்ட பகல்ல போட்டு அடிக்கிறான். இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கு, கோயில் வளாகத்துல போட்டு அடிக்கிறான். யார் உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? விசாரிச்சுக்கோ, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்து. இப்ப எல்லாரும் நீங்க திருட்டு போச்சு நகைன்றாங்க, என்ன போச்சு ஏது போச்சு எதுவுமே தெரியும். அந்த பையனுக்கு தந்தை இல்லை, மிகப்பெரிய கொடுமை. அந்த தாய் வைராக்கியத்தோடு அந்த அஜித்குமாரை இரண்டு இளைஞரை வளர்த்திருக்கிறார். வணக்கத்துக்குரியவர்களே, இன்னைக்கு இருக்கிற ஆட்சியினுடைய கொடுமை உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு நீங்க மன்னிச்சிடாதீங்க. அவர் சாரி கேட்கிறாருங்க, நம்மளும் சாரி கேட்கணும். எப்ப தெரியுமா? ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு உங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியவில்லை, நீங்கள் உயிர் பலியை தடுக்க முடியவில்லை, பாலியல் வன்கொடுமையை தடுக்க முடியவில்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிவை தடுத்து நிறுத்த முடியவில்லை, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை, மின்சார கட்டண உயர்வை தடுத்து நிறுத்த முடியவில்லை, ஆகவே நீங்கள் வீட்டுக்கு போங்கள், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்து இதற்கு தீர்வு காண்பார் என்பதை நீங்க நம்ம சாரி சொல்லணும். அவருக்கு எந்த தடவை வேணாலும் வாங்க, நாங்க ரெடி, நீங்க ரெடியா இருந்தா எத்தனை தடவை வேணாலும் வாங்க, எப்ப வேணாலும் வாங்க, உங்களுக்காகத்தான் இந்த திருவிழா. ஆனா நியாயத்தை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டு வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வருங்கால மன்னர்களான இந்த நாட்டின் நம்பிக்கையாக இருக்கிற நீங்கள் அஜித்குமாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் வருகிற சட்டமன்ற தேர்தலிலே இரட்டையிலே உசிலம்பட்டியிலே மலர வேண்டும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக ஆட்சி அரியணையிலே அம்மா ஆட்சி மலர வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு.